வணக்கம் நண்பர்களே, Adi Sidhan தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு வர்கோத்தமம் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்றாங்கல்ல, அதை பார்க்குறோம். அது என்னது வர்கோத்தமம்? ரெண்டாக பிரித்து பாருங்கள். வர்க்கம் பிளஸ் உத்தமம். வர்க்கம் என்றால் கணிதத்தில் பிரிப்பது என்று அர்த்தம். அப்படி பிரிக்கிறது அப்படின்னா என்ன? ஒரு நட்சத்திரத்திற்கு 4 பாதங்கள் இருக்கிறது. ஒரு ராசி கட்டம் என்பது 30 டிகிரி. இந்த 30 டிகிரியில் 9 பாதம் இருக்கிறது. இந்த 9 பாதங்களில் 3 நட்சத்திரம், 9 பாதம். இந்த 9 பாதங்களில் ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தினுடைய பாதத்தில் எத்தனாவது பாதத்தில் உள்ளது அப்படிங்கிறத பிரிப்பது, அதுதான் வர்க்கம். உத்தமம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ராசியில் ஒரு கிரகம் நிற்கிறதோ அதுவே நவாம்ச கட்டத்திலும் அதே இடத்தில் வருவது. உதாரணத்திற்கு மேசத்தில் சனி இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவரே நவாம்ச கட்டம்னு நீங்க பாப்பீங்களா, அதுலேயும் மேசத்திலேயே இருக்கணும். அப்படி இருந்தால் அதற்கு பேர் உத்தமம். உத்தமம் என்றால் அந்த கிரகம் அது செய்ய வேண்டிய பலனை உச்சம் பெறுவதை காட்டிலும் அதிகமாக கொடுக்கும். இதுதான் ஜோதிடத்தின் விதி. அதற்கு பெயர்தான் வர்கோத்தமம். உங்களுக்கு இந்த வர்கோத்தமத்தை எக்ஸாம்பிளோட கிளியரா புரியுற மாதிரி சொல்ற வீடியோவில் தொடர்ந்து பாருங்க. அப்படி வர்கோத்தமம் பெற்ற கிரகம் என்ன பண்ணும்? ஒரு கிரகம் வர்கோத்தமம் பெற்றது அப்படின்னா அதன் கொடுக்க வேண்டிய பலன்களை 100% கண்டிப்பா கொடுத்தே தீரும். அதுதான் விதி. குறிப்பு, அது நல்லதா கொடுக்குதா கெட்டதா கொடுக்குதான்னு நான் சொல்ல வரல. வர்கோத்தமம் அடைகிற கிரகம் உங்களுடைய லக்னத்துக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன்களை 100% செய்யும். பாதகமான பலன்களை செய்ய வேண்டிய கிரகமாக இருந்தால் பாதகத்தையும் 100% செய்யும். அதே மாதிரி துர்ஸ்தானங்களுக்கு உண்டான கிரகம் அதே மாதிரி வர்கோத்தமம் அடைந்தாலும் துர்பலன்களை 100% செய்யும். எப்படி நல்ல கிரகங்கள் வர்கோத்தமம் பெறும்போது நற்பலன்கள் அதிகமாக கொடுக்கிறதோ அதே மாதிரி துர்ஸ்தானங்களுக்கு உடைய கிரகங்களும் வர்கோத்தமம் அடைந்தால் அதிகப்படியான கெடுதல் பலன்களையும் செய்யும் என்பதில் எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை, உறுதி. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதில் சுபர் பார்வை பெற்றாலோ குருவோட பார்வை பெற்றாலோ அதனுடைய தாக்கம் தணியும், அதாவது வீரியம் குறையும். விபத்து ஏற்படுத்தணும் இருந்தால் விபத்தை ஏற்படுத்தியே தீரும். சுபத்துவமான கிரகங்கள் பார்க்கப்பட்டால் அந்த விபத்திலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். சுபத்துவமான கிரகங்கள் பார்க்கலைனா விபத்து விபத்து தான், மரணம் மரணம் தான், இல்லை முடமாக்கணும்னு நினைச்சா முடமாக்கியே தீரும். அதே மாதிரி உன்னையை கோடீஸ்வரர் ஆக்கக்கூடிய அளவுக்கு அந்த கிரகம் நல்ல கிரகமாக இருந்தாலும் உன்னை கோடீஸ்வரர் ஆக்கியே தீரும்.
இதுதான் வர்கோத்தமம். ஒரு கிரகத்தினுடைய முழு பலன்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் வர்கோத்தமம். இதை எப்படி அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் உங்களுக்கு கிளியராக புரிய வைக்கிற வாங்க பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்கிறது வர்கோத்தமம். வர்கோத்தமம் அப்படின்னு என்னன்னு சொன்னோம்னா, ஒரு கிரகத்தினுடைய முழு பலன் கிடைக்கும். அந்த கிரகம் நவாம்சத்திலையும் ராசியிலையும் ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு சிறு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த சனி அப்படிங்கிற கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் மேசத்தில் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. மேசம் அப்படிங்கிறது சனிக்கு பகை வீடு தான். ஆனா மேசத்தில் சனி என்னவாக இருப்பார்? நீச்சமாக இருப்பார். அப்ப சனியினால கிடைக்கக்கூடிய நற்பலன்களோ கெட்ட பலன்களோ உங்களுக்கு கிடைக்காது, நீச்சமாயிருச்சு என்ற அர்த்தம். இதைத்தான் ராசி கட்டத்தை பார்த்துட்டு ஒரு ஜோதிடர்கள் சொல்வார்கள். ஆனால் அது பொருள் அல்ல. ராசி கட்டம் என்பது ஒரு மனிதனை ஆடைகளுடன் பார்ப்பது. நவாம்சம் கட்டம் என்பது ஒரு மனிதனை ஆடை இல்லாமல் பார்ப்பது. அதாவது ஆடை இல்லாமல் பார்ப்பது அப்படின்னா நான் தவறாக சொல்லவில்லை, அவனுடைய அங்கத்தில் இருக்கும் குறைகள், அங்கத்தில் இருக்கும் கரும்புள்ளிகள், மச்சங்கள் முழுமையாக தெரியும் என்ற அர்த்தம். அப்போ ஒரு கிரகத்தை 20% ராசிதான் சொல்லும், 80% தான் நவாம்சம் சொல்லும். அப்ப நவாம்சத்தையும் ராசியையும் வைத்து தான் பலன் சொல்ல வேண்டும். அப்போ இப்படி மேசத்தில் இருக்கக்கூடிய சனி என்ன சாரம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அஸ்வினி மேசத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னென்ன? அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள் இருக்கும். பரணி 1 2 3 4 பாதங்கள் இருக்கும். கார்த்திகை ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் இருக்கும். மீதி 2 3 4 ரிஷபத்துக்கு போயிடும். அப்போ இந்த 3 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் எத்தனாவது பாதத்தில் இருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும் சனி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களை உடையது. இந்த 9 பாதத்தில் எந்த நட்சத்திரத்தில் எத்தனாவது பாதத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்க்கிறது தான் நவாம்ச கட்டம். இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு, ராசி கட்டத்தை பொறுத்தளவுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா சனி வந்து நீச்சம், ரைட். அதே சனி அஸ்வினி 1ஆம் பாதத்தில் இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. வாருங்க, அஸ்வினி 1 2 3 4. இந்த அஸ்வினி 1ஆம் பாதத்தில் சனி உட்கார்ந்திருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நவாம்ச கட்டத்தில் எங்க வருவார்? அப்ப நவாம்ச கட்டத்திலும் சனி மேசத்திலேயே தான் வருவார். இது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு என்னுடைய அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்றேன். நவாம்ச கட்டத்தில் எப்படி கிரகங்களை அடைப்பது அப்படிங்கிற வீடியோவில் சொல்றேன்.
சரி, உங்களுக்கு புரியறதுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்றேன். இதே சனி பகவான் பரணி நட்சத்திரம் 3வது பாதத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இங்கே தான் உட்காந்துருக்கிறார் சனி ராசி கட்டத்தில். இப்படி தான் எழுதியிருக்கும், ஜோதிடரும் இப்படி தான் எழுதி வச்சிருப்பாங்க. ஆனால் சனி என்ன சாரம் பெற்று உட்கார்ந்துருக்கிறாருன்னா, சனி பரணியில் 3வது பாதத்தில் உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. பரணி அப்படிங்கிற நட்சத்திரத்தில் 3வது பாதத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இப்போ நவாம்ச கட்டத்தில் சனி எங்கே வருவார்? நவாம்ச கட்டத்தில் சனி 1 2 3 இங்கே வருவார். அதாவது துலாமுக்கு வந்துடுவார் நவாம்ச கட்டத்தில். ராசி கட்டத்தில் மேசத்தில் இருப்பார். பரணி 3வது பாதத்தில் சனி உட்கார்ந்திருந்தா நவாம்ச கட்டத்தில் சனி துலாமுக்கு வந்து விடுவார். அப்போ ராசி கட்டத்தை வைத்து சனி நீச்சம் உங்களுக்கு பலன் கிடைக்காது என்று சொன்னால் அது தவறு. அவரு நவாம்ச கட்டத்தில் உச்சம் பெறுகிறார். சரியா நண்பர்களே? அப்போ உச்சம் பெற்ற சனி என்ன பலனை கொடுக்குமோ அதைத்தான் கொடுக்கும். சரி, அதை நான் இப்ப பேச வரல. என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வர்கோத்தமம் அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அப்ப சனி அஸ்வினி 1வது நட்சத்திரத்தில் இருந்தால் வர்கோத்தம் அடைகிறார். அதே மாதிரி இன்னொரு உதாரணமும் சொல்லுகிறேன். ராசி கட்டத்தில் குரு உச்சம், நவாம்ச கட்டத்திலையும் குரு உச்சமாக இருந்தால்தான் உச்ச பலனை தருவார். அதுதான் வர்கோத்தம பலம். 100% ஒரு கிரகம் வர்கோத்தமத்தில் பலனை கொடுக்கும். இப்ப புரிகிறதா? வர்கோத்தம் என்பது ஒரு கிரகத்தினுடைய முழு வலிமையை உணர்த்துவதுதான் வர்கோத்தமம். சிம்பிளா எடுத்துக்கங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நவாம்ச கட்டத்திலையும் ராசி கட்டத்திலையும் ஒரு கிரகம் ஒரே வீட்டில் இருக்கணும். மேசத்தில் இருந்தால் மேசத்தில் இருக்கணும், சிம்மத்தில் இருந்தால் சிம்மத்தில் இருக்கணும், துலாமில் இருந்தால் துலாமில் இருக்கணும். ராசி கட்டம் நவாம்ச கட்டம் ரெண்டுலையும் சிம்மத்தில் இருக்கணும், ரெண்டுலையும் மேசத்தில் இருக்கணும், ரெண்டுலையும் துலாமில் இருக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த கிரகம்தான் வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் என்று அர்த்தம். அந்த வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் முழு பலனையும் தரும். அது சுபமா அசுபமா அப்படிங்கிறது அந்தந்த ஜாதகத்தினுடைய அமைவை பொறுத்து. என்ன நண்பர்களே, வர்கோத்தமம் அப்படிங்கிற வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வர்கோத்தமம் அப்படிங்கிற வீடியோ கண்டிப்பாக எப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் அமைக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ சீக்கிரமாக உங்களுக்கு கிடைச்சிரும். Adi Sidhan தமிழ் சேனலை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.